சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் ஐபிஎஸ் அவர்கள் உத்தரவின் பெயரில் கூடுதல் காவல் ஆணையாளர் தலைமையிடம் திரு கபில்குமார் சி சரத்கர் ஐபிஎஸ் அவர்கள் தலைமையிலான குழு ஒவ்வொரு மாதமும் தீவிரமாக ஆராய்ந்து சென்னை பெருநகர காவல்துறையில் சிறப்பாகவும் மெச்சத்தக்க வகையில் பணி செய்யும் காவல் அதிகாரி அல்லது ஆளுநரை கண்டறிந்து அவர்களது சிறப்பான பணியினை மதிப்பிட்டு மாதத்தில் நட்சத்திர காவலர் விருது Police Star of the Month பெறுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு காவல் ஆணையாளர் அவர்களின் மூலம் ரூபாய் ஐந்தாயிரம் வெகுமதி மற்றும் செயல்திறன் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகின்றது. அதன் பெயரில் சென்னை நீதிமன்ற வழக்குகளை கண்காணித்தும் நீதிமன்ற அலுவல் பணிகளை மேற்கொண்டு சிறப்பாக பணி செய்தமைக்காக சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் ஐபிஎஸ் அவர்கள் இன்று முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கான நட்சத்திர காவலர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட R seven K K Nagar காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் திரு பழனிசாமி அவர்களை நேரில் அழைத்து பாராட்டி நட்சத்திர காவலர் விருதுக்குரிய ரூபாய் ஐந்தாயிரம் பண வெகுமதி மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார்.